ஆசிரியர் நண்பர்கள் மற்றும் மாணவர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு சுமார் நாற்பது பாடப்பிரிவுகளுக்கான இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு வீடியோக்களை e learn tnschools dot gov dot in என்ற இணையதளத்தின் மூலமாக எவ்வாறு டவுன்லோட் செய்வது, பதிவிறக்கம் செய்வது என்பது குறித்த விளக்கத்தை காண இருக்கிறோம். இதற்கு முன்பாக நம்மளுடைய சேனலில் இ லேர்ன் இணையவழி கல்வி என்றால் என்ன என்பது குறித்த வீடியோவும், வீட்டுப் பள்ளி என்றால் என்ன மற்றும் e learn tnschools உங்கள் கருத்து என்பது குறித்து மற்றும் கல்வி டிவி அப்ளிகேஷன்ஸ் மூலமாக எப்படி கல்வி தொலைக்காட்சியை காணலாம் என்பது குறித்த வீடியோவை நம்ம இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஏற்கனவே ஃபேஸ் ஒனில் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான கல்வி சார்ந்த காணொலிகளை பள்ளிக்கு சென்று ஹைடெக் லேப் மூலமாக பதிமூணு பாடப்பிரிவுகளுக்கான நூற்றி முப்பத்தாறு வீடியோக்களை நம்ம டவுன்லோட் பண்ணி மாணவருடைய கணினியில் நம்ம பதிவிறக்கம் செஞ்சு கொடுத்தோம். இப்போது அதை ரொம்ப மிகவும் எளிமைப்படுத்தி நாற்பது பாடப்பிரிவுகளுக்கான இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு சுமார் e learn tnschools என்ற இணையதளத்தின் மூலமாக பள்ளியில் டவுன்லோடு செய்தோ அல்லது மாணவர்களே நேரடியாக வீட்டிலிருந்து டவுன்லோடு செய்தும் படித்து பயன்பெறலாம். வழக்கம் போல் உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் கூகுளில் e learn T N school dot gov dot in அப்படின்னு டைப் பண்ணுறேன். முதலில் வரக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணோன்னே அந்த வெப்பேஜ் ஓப்பன் ஆயிரும். இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த இணையதள பக்கத்தினுடைய ஒரு வியூ. இது சம்மந்தமான வீடியோக்களான டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Now click here for veettuppalli அப்படிங்கிற டேப்பை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ள பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான இ கான்டென்ட்ஸ் நிறையா இருக்குது. அதாவது நாற்பது பாடப்பிரிவுகளுக்கான சுமார் முந்நூறு வீடியோக்கள் காணொலிகள் இதில் வந்து இருக்குது. அந்தந்த பாடப்பிரிவு மாணவர்கள் இந்த வீடியோக்களை டவுன்லோட் செய்து படிச்சுக்கலாம். அதற்கான வசதி இல்லாத மாணவர்களுக்கு மற்றும் அனைவருக்குமே அந்தந்த பள்ளியில் வழக்கம் போல் டவுன்லோட் செய்து கணினியில் பதிவேற்றம் செய்து தரப்படும். மாணவர்கள் தங்களுடைய பாடத்தினுடைய பாடத்தை கிளிக் செய்தவுடன் அதில் இருக்கக்கூடிய வீடியோக்களை ப்ளே பண்ணி பார்க்கலாம். இதில் யூனிட் நம்பர், எபிசோட், புத்தகத்தில் எந்த பக்கத்தில் இருக்குது, எந்த பாடம் அப்படின்ற தகவலை கொடுத்துருப்பாங்க. இப்போ அந்த வீடியோவை நம்ம ப்ளே அப்படின்னு கொடுத்த உடனே அது ப்ளே ஆகும். இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா அந்த வீடியோ லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா கீழே டவுன்லோட் வீடியோ அப்படின்ற ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோ டவுன்லோட் ஆகி உங்கள் ஃபோனில் ஸ்டோர் ஆயிரும். நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். மற்றவங்களுக்கும் இதை பகிர்வு செய்யலாம். டேரெக்டாக டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆகும். ஸோ மாணவர்கள் இந்த காணொலிகளை பார்த்து பாடங்களை கற்று தங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை ஆசிரியர்களுக்கு தொலைபேசி மூலமாக பெற்றோரினுடைய வழிகாட்டுதலின்படி தங்கள் சந்தேக சந்தேகங்களை தீர்த்து கொண்டு படிக்கலாம். இந்த தகவலை மற்றவர்களுக்கு பகிர்வு செய்யுங்க. Thanks for வாட்சிங்.